ஹலோ மக்களே, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம் போயிடுச்சு. இனிமேல் வந்து காத்தடி காலம் தான். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து காற்றடிக்குது பாருங்கள். இப்போ தான் நான் வந்து குளித்தேன். வந்து ஒரு 2 மினிட்ஸ் கூட ஆகலைங்க, தலை காஞ்சிருச்சுங்க. அவ்வளோ காற்றுல வந்து தலை வந்து காஞ்சிருச்சு பாருங்கள். இனிமேல் காற்றடி காலம், இனிமேல் வந்து திருட்டு அதிகமாக இருக்கும். அதனால் எல்லாரும் கழுத்தில் காதில் யாராவது போட்டிருந்தீங்க, தங்க நகைகள் அணிந்திருந்தீங்க அப்படின்னா இந்த காத்தடி காலத்தில் வந்து எல்லாரும் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா திருடர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க எல்லாரும். ஒத்தையாக வந்து போகாதீங்க, எட்டத்தில் போகாதீங்க, காட்டுக்குள்ளே போகாதீங்க யாராக இருந்தாலும். ஸோ கத்துனா வந்து சத்தமே வந்து கேட்காது. அதனால் வந்து திருடர்கள் இந்த 3 மாதத்துக்கு வருவாங்க, போவாங்க, கொள்ளையடிப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே கேர்ஃபுல்லாக பத்திரமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நான் சொல்கிறேங்க, சத்தியமாக எங்கள் ஊர்லலாம் வந்து நான் எங்கள் ஊர்லாம் சொல்ல முடியாது. பொதுவாக வந்தால் கிராமங்களெல்லாம் காத்தடி காலம் வந்துச்சுன்னா ஆடு மாடு நகை நட்டு இதெல்லாம் திருடுவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. நான் எங்கள் வீட்டுக்கு வந்து கேமரா வைக்கலான் இருக்கேன். அதனால் நான் கேமரா வச்சுருவேன். நான் கூடிய சீக்கிரம் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து கேமரா வச்சுருவேன் நான். அதனால் நாங்களாம் ரொம்ப சேஃப்டியாக இருக்கிறோம், நீங்களும் ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ஓகே.